ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிலிருந்து பதினைந்தாம் பாகம். அர்ஜுன் அந்த கொலை கேஸ் விஷயமாக தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டான். போலீஸ் ஸ்டேஷனில் நடராஜ் பற்றிய தகவல்களை விசாரித்த போது அவர்கள் அளித்த அட்ரஸில் சென்று நடராஜையும் அவருடைய மனைவியும் சந்தித்தான். அவர்கள் இருவரும் அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அழ ஆரம்பித்தார்கள். அவருடைய மகள் கௌசல்யா பற்றி மேலும் கேட்கும்போது இருவரும் முதலில் அமைதியாக இருந்தார்கள். அதன் பிறகுதான் நடராஜ் அவருடைய பொண்ணு கௌசல்யா பற்றி சொல்ல ஆரம்பித்தார். சார், என்னுடைய மகள் கௌசல்யா ஏதோ வேலை விஷயமாக ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு கிளம்பி போனான். அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவள் திரும்பி வரவே இல்லை. இப்போ கூட அவள் உயிரோடு இருக்காளா இல்லையா எங்களுக்கு எதுவும் தெரியல சார் என்று கூறினார்கள். அவர்களிடம் கௌசல்யாவின் புகைப்படம் ஒன்றை வாங்கி கொண்டான் அர்ஜுன். பிறகு கௌசல்யாவுடைய பொருட்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு காட்டுங்க என்று சொன்ன பிறகு நடராஜும் அவருடைய மனைவியும் கௌசல்யா சம்பந்தப்பட்ட பொருட்களை அர்ஜுனனிடம் கொண்டு வந்தார்கள். அர்ஜுனனும் அந்த பொருட்களை ஏதாவது தனக்கு தேவையான தகவல் கிடைக்குமா என்று ஆராய ஆரம்பித்தான். ஆனால் எந்த விதமான தகவல்களும் அவனுக்கு அந்த பொருட்களின் மீது கிடைக்கவில்லை. ஆனால் குற்றாலத்தில் உள்ள மனநோயாளிகள் காப்பகத்தின் அட்ரஸ் மட்டும் அவனுக்கு கிடைத்தது. எதற்கும் இருக்கட்டும் என்று எடுத்துக்கொண்டு அவர்களிடம் மற்ற இரண்டு பேர்களின் போட்டாக்களை காட்டி, இவர்கள் யார் என்று தெரியுமா என்று கேட்டான். அவர்கள் தெரியவில்லை என்று கூறினார்கள். மேலும் சில விசாரணைகளை அவர்களிடம் முடித்துக்கொண்டு வீடு திரும்பினான் அர்ஜுன். குற்றாலத்தில் தனக்கு கிடைத்த கவரில் இருந்த இரண்டு பெண்களின் அடையாள அட்டைகளோடு இந்த கௌசல்யாவின் போட்டாவை இணைத்து பார்த்ததில் அதில் உள்ள ஒரு பெண்ணின் முகத்தோடு இந்த புகைப்படம் ஒன்றுபட்டு போனது. மறுபடியும் உடனே குற்றாலத்திற்கு அந்த மனநோயாளிகளின் காப்பகத்திற்கு சென்று அர்ஜுன் விசாரிக்க ஆரம்பித்தான்.
அந்த காப்பகத்தில் உள்ள ஒரு தலைமை பொறுப்பாக இருக்கின்றவர் போட்டோக்களையும் அந்த பையனின் டாக்டர் ரிப்போர்ட்டையும் பார்த்துவிட்டு, சார், நீங்கள் சொன்ன மாதிரியே இரண்டு வருடத்துக்கு முன்னாடி இந்த பையன் இங்கு வந்து இருந்தான். பெயர் ஃபோட்டோ கூட எங்ககிட்ட ஒரு காப்பி இருக்குது. ஒரு ஐந்து நாட்கள் தான் அந்த பையனுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் கூட அவர்களை வர சொல்லி இருந்தோம். ஆனால் என்னன்னு தெரியல, அவங்க மறுபடியும் வரல. ஐந்து நாட்கள் மட்டும்தான் வந்துட்டு போன விவரம் எங்ககிட்ட இருக்கு என்று கூறினார். உடனே அர்ஜுன் தன்னிடம் இருந்த மருத்துவ ரிப்போர்ட்டை காட்டி, இதில் மருத்துவமனையின் பெயரும் முகவரியும் சரியாக தெரியவில்லை. இதனோட இன்னொரு காப்பி உங்ககிட்ட இருந்தா எனக்கு கொடுங்க. எனக்கு இந்த கேஸுக்கு இது ரொம்ப முக்கியமானது என்று கூறினான். அவரும் சரி என்று ஃபைல்களை எடுத்து பார்த்துவிட்டு, அதனுடைய இன்னொரு காப்பி இருக்கு சார், நாங்கள் தருகிறோம் என்று கூறி அர்ஜுனனிடம் தந்தார்கள். அர்ஜுனனும் நன்றி சொல்லி வாங்கி கொண்டு அந்த பேப்பரில் உள்ள அட்ரஸை பார்த்தான். சென்னையில் உள்ள மிக பிரபலமான மனநோயாளியின் மருத்துவமனை எம்எஸ்ஆர் என்று அதில் குறிப்பிட்டு இருந்தது. அர்ஜுன் உடனே சென்னை திரும்பினான். அவந்திகா தன் தோழி மாலாவிடம் புடவையை வேண்டாம் என்று திருப்பி அளித்தாள். என்ன அவந்திகா, நீ என்ன சொல்ற? அந்த புடவை உனக்கு நல்லா தானே இருக்கு, ஏன் திரும்ப என்கிட்ட தர என்று கேட்டாள் மாலா. இல்லை மாலா, ஏதோ ஆசைப்பட்டு என் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் விலையை கூட பார்க்காம நான் எடுத்துக்கிட்டேன். நீயும் அதுக்காக எதுவும் சொல்லாமல் மொத்த பணத்தையும் கட்டிட்டேன். எங்கள் அம்மா இப்போ தான் அந்த புடவையோட விலையை பார்த்துட்டு எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியான புடவைன்னு சத்தம் போட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நான் அந்த விலையை பார்த்தேன். எனக்கு வேண்டாம் ப்ளீஸ் மாலா, இந்த புடவையை நீயே எடுத்துக்கோ. இவ்வளோ பைசாலாம் என்னால் உனக்கு தர முடியாது. இப்போ நான் இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு இந்த புடவை வேண்டாம் அப்படின்னு அவந்திகா சொன்னான். அவந்திகா, உங்ககிட்ட யார் பணம் கேட்டது? எத்தனை தடவை இந்த ஆசிரமத்தில் என் வேலைகளெல்லாம் சேர்த்து நீ செஞ்சிருக்க. அடிக்கடி என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் லீவு பர்மிஷன் போட்ட போதெல்லாம் நீ தானே எனக்கு பதிலாக வேலை பார்த்த. அதனால தான் சொல்கிறேன், நீ எனக்கு பணமெல்லாம் ஒன்றும் தர வேண்டாம். இந்த புடவையை நீ ஆசைப்பட்டு எடுத்துக்கிட்ட, நீயே எடுத்துக்கோ என்று மாலா சொன்னாள். இல்லை மாலா என்று அவந்திகா மேலும் மறுத்தாள். உடனே மாலா, இங்கே பாரு அவந்திகா, நீ சும்மா ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னால் முடிந்த அளவுக்கு பணம் என்கிட்ட கொடுத்துக்கிட்டே வா, அது போதும். இப்போதைக்கு இந்த புடவைய நீயே எடுத்துக்கோ என்று வலுக்கட்டாய கட்டாயமாக அவந்திகாவிடம் புடவையை தந்தாள் மாலா.
சென்னை வந்த அர்ஜுனனும் உடனடியாக அந்த எம்எஸ்ஆர் மருத்துவமனைக்கு சென்று அந்த ஆனந்தின் ரிப்போர்ட்டை கொடுத்து விசாரிக்க ஆரம்பித்தார். அங்கிருந்த பெரிய டாக்டர், இந்த கேஸை எங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கிற கோபால் தான் பார்த்துட்டு இருந்தார், நீங்கள் அவர்கிட்ட போய் விசாரிங்க என்று சொன்னார். உடனே அர்ஜுனனும் அந்த டாக்டர் கோபாலை போய் பார்த்தார். அவரும், ஆமாம் சார், இந்த ஆனந்த் என்னுடைய பேஷண்ட்டு தான். சின்ன வயசில் ஏதோ அடிபட்டதுனால மூளை குழம்பி என்கிட்ட தான் ரொம்ப வருஷ காலமாகவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தான். இவங்க ஃபேமிலி கூட எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னன்னே தெரியல, கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்துக்கு மேலே இவன் இங்கே வரவே இல்லை என்று கூறினார். இவங்க ஃபேமிலி எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா என்று கேட்டான் அர்ஜுன். இருங்க சார் ஒரு நிமிஷம் என்று தன்னுடைய பர்சனல் டைரியை எடுத்து தேடி பார்த்ததில் ஒரு அட்ரஸை எழுதி கொடுத்தார். அர்ஜுனனும் அதனை வாங்கி கொண்டு, ஆனந்த் எப்படி சார் முரட்டுத்தனமாக நடந்து கொள்கின்ற பையனா, இல்லை வெறி பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்வானா என்று அர்ஜுன் கேட்க, இல்லை சார், ஆனந்த் ஒரு குழந்த மாதிரி, யாராவது சத்தம் போட்டு பேசினா கூட பயந்து போய் அழ ஆரம்பிச்சிடுவான் என்றார் டாக்டர். பிறகு அர்ஜுன் மேலும் அவரிடம் சில தகவல்களை கேட்டு தெரிந்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான். வீட்டிற்கு சோர்வாக வந்த அர்ஜுனனை பார்த்த கோபாலகிருஷ்ணன், என்னடா இது, இப்பெல்லாம் இப்படி ராத்திரி பகல் அந்த கேஸையே கட்டி அழுதுட்டு இருக்க, உன் முகமே பாரு எவ்வளோ டல்லாக இருக்கணும், உன் அம்மா வேற இதுக்கு தான் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவனை சேர்க்காதீங்கன்னு சொன்னேன்னு என்கிட்ட சண்டை போடுறான் என்று புலம்ப ஆரம்பித்தார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இன்னொரு கொலை நடக்கிறதுக்குள்ளே நான் இந்த கேஸ் எப்படியாவது முடித்து அந்த கொலைக்காரனை கண்டுபிடிச்சே ஆகணும் என்றான் அர்ஜுன். அப்போது அர்ஜுனின் மாமா வேதகிரி உள்ளே வந்தார். வாடா வா, என்னன்னே தெரியல, இப்போல்லாம் மாமனும் மாப்பிள்ளையும் தனியாக பேசுகிற அளவுக்கு நிறைய விஷயம் வச்சுருக்கீங்க போல இருக்கு, நீங்கள் என்ன போன்னு சொல்கிறதுக்குள்ளே நானே எழுந்து வெளியே போகிறேன் என்று ரூமை விட்டு வெளியே சென்றார் கோபாலகிருஷ்ணன். உடனே வேதகிரி அர்ஜுனனை பார்த்து, டே அர்ஜுன், அந்த கமிஷனர் உன்னை கண்ணா பின்னான்னு திட்டினாரமே உண்மையா என்று கேட்டார். உங்களுக்கு எப்படி மாமா தெரியும், யார் சொன்னாங்க என்று அர்ஜுன் கேட்டான். வர வழியில சுபாஷை பார்த்தேன், அவர் தான் சொல்லி வருத்தப்பட்டார். என்னன்னே தெரில, அர்ஜுன் என்ன கூட கூப்பிடாம அவனே போய் தனியாக கேஸை விசாரிக்கிறான், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அர்ஜுன் வருத்தப்பட்டு சொன்னார். கமிஷனர் என்னை மட்டும் திட்டியிருந்தாருன்னா பரவாயில்ல மாமா, ஆனால் நான் அவந்திகா மேலே வச்சிருந்த காதலை ஒரு மாதிரி தப்பாக பேசிட்டார், அதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னால் அவந்திகாவை பார்க்காம கூட பார்க்காம கூட இருக்க முடியல, பார்க்கணுன்னு தோணலை. இந்த கேஸை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சே ஆகணும் மாமா. அதுக்கப்புறமா தான் அவளை போய் பார்க்கணுன்ற ஒரு முடிவோடு நான் இருக்கிறேன் என்றான் அர்ஜுன். இங்கே பாரு அர்ஜுன், உன்னுடைய காதலுக்கும் கேஸுக்கும் சம்மந்தமே இல்லை. ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காத. அந்த கமிஷனரே நீ அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலன்ற கோபத்தில் தான் பேசியிருப்பார். அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீ அவந்திகாவை பார்க்காம இருக்கிறது சரியில்லை. போ, சீக்கிரம் கிளம்பு, அவளை போய் பார்த்து பேசிவிட்டு வா. உன் முகத்தை பாருடா, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்க. அவளை போய் பார்த்து பேசினால்தான் இந்த கேஸையும் உன்னால் எவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிப்பேன் என்று அவனை கட்டாயப்படுத்தினார். அர்ஜுனனும் புன்னகைத்து கொண்டே, சரி மாமா, நீங்கள் சொல்கிறதுனால நான் போய் அவந்திகாவை பார்க்குறேன் என்று உடனடியாக குளித்து ரெடியாகி அவந்திகாவை பார்க்க ஆசிரமத்திற்கு சென்றான். போய் அவந்திகா எங்கே என்று கேட்டதற்கு, சார் அவந்திகா இன்னைக்கு ஆசிரமத்துக்கு வரல என்று மாலா சொன்னார். சரி என்று அவளின் வீட்டிற்கு கிளம்ப தயாரானான் அர்ஜுன். சார் ஒரு நிமிஷம் என்று வார்டன் வந்ததும் மாலா உள்ளே சென்றாள். அர்ஜுன் என்ன மேடம் என்றான். தப்பா நினைக்காதீங்க சார், அவந்தியா அவந்திகா வீட்டுக்கு போக வேணாம். அவங்க அப்பா இங்கே வந்து சத்தம் போட்டார், என் பொண்ணை தேடி யாரும் இங்கே வரக்கூடாது, இல்லை அவளை நான் வேலைக்கு கூட அனுப்ப மாட்டேன், எங்கள் குடும்பம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவளை பார்க்க யாரையும் அனுமதிக்காதீங்கன்னு சொல்லிட்டு போனார், அதனால தான் என்று தயங்கினாள் வார்டன். அப்போது அவந்திகா உள்ளதான் இருக்கா, பார்க்க விருப்பம் இல்லாமல் தான் வரலன்னு அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்லி அனுப்பியிருக்காளா என்று அர்ஜுன் வார்டன் தடுத்தும் கூட நேராக அவந்திகா எங்கே இருக்கிறாள் என்று சென்று அவளின் முன்பாக போய் நின்றான். இதை சிறிதும் எதிர்பார்க்காத அவந்திகா அவனை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள். சார் நீங்கள் எப்படி என்று வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள். நான் தான் உன்னை பொண்ணு கேட்க உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி இருந்தேன்ல, அப்புறம் ஏன் என்னை பார்க்கறத நீ விரும்பலை? ஏன் பொய் சொல்லி என்னை ஏமாத்த பார்க்குற? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அவந்திகா. எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்து நேருக்கு நேர் பே பேசு. உனக்கு என்னை பிடிச்சிருக்குல்ல, என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு விருப்பம் இருக்குல்ல, எதுவாக இருந்தாலும் உண்மையை மட்டும் சொல்லு அவந்திகா என்றான் அர்ஜுன். அவந்திகா தன் முகத்தை கீழே குனிந்து கொண்டாள். அர்ஜுன் கோபமாக அவளின் முகத்தை தன் இரண்டு கைகளால் நிமிர்த்தி, இப்போ சொல்லு, உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லு, நான் உங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கட்டுமா வேண்டாமா என்று கேட்டான் அர்ஜுன். இத்துடன் என்னுடைய பதினைந்தாம் பாகத்தை முடித்து கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரு ராஜி. இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.